ஸோ கண்டிப்பாக எல்லோரும் லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். முக்கியமாக சொல்லணும், அப்புறம் இந்த படத்தில் எல்லாரும் சண்டை போடணும் மாஸ்டர், அது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்ட்டார் டைரக்டர். எடிட்டர் சண்டை போடணும், கேமராமேன் சண்டை போடணுன்ட்டார். வேறு வழி இல்லை. நானும் எல்லாரும் கூட இப்போ சொன்னார்ல கேமராமேன் ஜான்வு மாதிரி மியூசிக் கம்போசிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கண்ணை மூடிட்டு கம்போஸ் பண்ணி இதுதான் கம்போசிங்னு சொல்லிடுறது. பட் அவரும் இந்த ரோஷல் கார்பெண்டர் மாதிரி கேமராவை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு
இயக்குனர் மனு ஆனந்த் எழுதி இயக்கி பிரின்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் மார்விக் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மிஸ்டர் எக்ஸ். இதுல ஆர்யா, கௌதம் கார்த்திக், மஞ்சு வாரியர், சரத்குமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மிஸ்டர் எக்ஸ் படத்தினுடைய டீசர் மற்றும் சிங்கிள் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Hi, how is everybody? We are good. Happy to see you. என்ன சொல்லாரு? Okay, great. Thank you Manu. Actually இது மனுவோட படம். ஸோ எல்லாரும் மனுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு ப்ரில்லியண்ட்டான படம் எழுதியிருக்காங்க, ஒரு ப்ரில்லியண்ட்டான படம் யோசிச்சிருக்காங்க. அந்த ஐடியா யோசிச்சதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா இது அவங்க ஐடியா அண்ட் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களோட ஐடியாவை ஒரு உண்மையாக மாற்றிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு கைத்தட்டல். And yeah, <laughs> I mean, Silva Master, of course, action, amazing. Charu, Shravanti, நம்மளோட பழைய கேங், எஃப்ஐஆர்லேருந்து எல்லாருமே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். அருள் சார். ஸோ எல்லாரும் பேசிட்டாங்க, இவ்வளோ தான். நம்ம எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். படம் வரும்போது நீங்களே பார்ப்பீங்க அண்ட் நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். Thank you so much guys.
So Mister X ஒரு அமேசிங்கான மூவி. அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஜானர் எனக்கு first time. So I really enjoyed. At the same time மனுவை பற்றி சொல்லணும். ஸோ மனு வந்து it's very easy to work with Manu because என்னென்னா மனுக்கு அந்த ஒரு மியூசிக் சென்சிபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ மியூசிக் எல்லாம் போட்டு காட்டும்போது he identify sometimes the raga. So அந்த மாதிரி it was very easy to work with him. And அதே மாதிரி கிருத்திகாவோட ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் லிரிக்ஸிஸ்ட். ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு work pattern. And re recording like இவ்வளோ ஆர்டிஸ்ட் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிக்சரைஸ் பண்ணியிருக்கு. So we tried our level best. கண்டிப்பாக ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதே மாதிரி producer sir Lakshman sir, Venkatesh sir and Mavericks எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And all the artist, thank you very much.
இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு என்னோட இயக்குனர் மனு தான். ஸோ அவருக்கு என்னோட thanks. அது வந்து அவர் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தது முத முதல்ல என்னை எறிந்தால் படத்தில் இருந்து. அப்போவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்செட் பாய் தான். அங்கேருந்து ரொம்ப க்ளீனாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருவார் எல்லாத்தையும். ஃபைட் மாஸ்டர் வந்தால் அவருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத அவரே சொல்லிடுவார். ஸோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். கேமராமேன் வேணா வந்தால் அவருக்கு என்னென்ன தேவைங்கிறத அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி தான். ஸோ இப்படி எல்லாருக்கும் என்னென்ன தேவைங்கிறத அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். ஆனால் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ப்ரொடக்ஷன் டீம் ஸ்ரவந்தி மேடம் வச்சுருப்பார், அவங்களெல்லாம் பெண்ட் அனுப்பிடுவார் அவங்க. அப்புறம் சாரு மேடம், இவங்களெல்லாம் வந்து பெண்டை நிமித்தி வேலை வாங்கி ஃபைட் மாஸ்டருக்கு நல்லபடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவார். ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் ஒரு பார்த்துக்கிற விஷயம். ஏன்னா அவரோட டீமை வருத்தி எல்லாத்துக்கும் பயங்கர சப்போர்ட் பண்ணி வச்சுருந்தார். இப்போ நீங்கள் நம்ம லக்ஷ்மண் சார் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சண்டை எடுத்தாச்சு. இங்கே எல்லாருக்கும் சண்டை எடுத்து நான் கேட்டேன், இதுக்கு இடையில எப்படி சீன் வைப்பீங்க அப்படின்னு. மாஸ்டர் எழுத்தே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த படமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக தான் இருக்கும். நம்ம படம் தான். ஸோ இதில் லக்ஷ்மண் சார் பற்றி சொல்லணுன்னா நான் ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு கதை பேசச்சில் போயிருந்தோம் அவர்கிட்ட. அவ்வளோ ஈஸியாலாம் அவரை சமாளிச்சுட்டு வந்துட முடியாது. பட் எப்படி சமாளிச்சுட்டு வந்தாருன்னு தெரியலை. இவ்வளோ சண்டை காட்சிகளை வச்சுக்கிட்டு சூப்பர் அவர் கதை செலக்ட் பண்ணுறதுல. அதே மாதிரி இந்த படம் வந்து நம்ம சவுத் இந்தியா இல்லாமல் north India, east India, west India அந்த மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி படம் எடுத்துட்டோம். பத்தாதுன்னு சொல்லி இன்னும் ஃபாரின்லாம் போய் சுற்றி இதுக்கெல்லாம் பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ப்ரொடக்ஷன் டீம். அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள், பாண்டியன் அண்ட் அவங்க டீமுக்கு. அப்புறம் சரத்குமார் சார் பற்றி சொல்லணுன்னாச்சுன்னா அவ்வளோ பஞ்சுவல்னா அவ்வளோ பஞ்சுவல், கரெக்ட் டைமுக்கு வந்துடுறது. வந்து அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட் வேணும் அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன் சார், அவரை வச்சு டைரக்டர் கேட்டார் ஃபுல் சிங்கிள் ஷாட் வேணும் அப்படின்ட்டாங்க. இப்போ ஆர்யா சார் சொன்னாருங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் சிங்கிள் ஷாட். சிங்கிள் ஷாட்னா சும்மா ஒரு இடத்துல இல்லை, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றி ரவுண்ட் அடித்து அது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே ஏறி செகண்ட் ஃப்ளோரில் இறங்கி மேலே இருந்து ஜம்ப் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய ஷாட் எடுத்தோம். அவர் நான் பண்ணிடுறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பண்ணிட்டார். எனக்கு ஷாக் அதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு. ஏன்னா அவங்களோட டெடிகேட் அப்படி டெடிகேட் பண்ணி எங்கள் அசிஸ்டண்ட்ட அப்படி கற்றுக்கிட்டு ஸோ இப்படி அவங்க அவங்க சைடில் ஃபைட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஆர்யா சார், அதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், இந்த படத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அவர் சொன்ன மாதிரி தான் இந்த உடம்புலாம் ரொம்ப ஸ்லிம்மாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா பெருசாக வந்து நின்னார். கௌதம் சார் ஃபீல் பண்ண மாதிரி. நானும் பிரதர் என்ன இது அப்படின்னு, இல்லை இந்த படத்துக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அது இல்லாமல் அவர் சொன்னது முழுசாக சொல்லணும். ஏன்னா தூத்துக்குடி ஊரே வெள்ளைக்காடாக மூழ்கிக்கிட்டு இருக்குது, எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை, சாப்பாடுக்கு வழி இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர் ரூமை திறந்தா ரெண்டு சேரை ஒன்றா வச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, சேரு சத்தம் போடுது. அந்த லெவலுக்கு அவர். பிரதர் என்ன பிரதர்? இல்லை மாஸ்டர் விட்டுறக்கூடாது, பிடிச்சிடணும் அப்படின்னு இருக்காரு. சரி பிடிங்க. ஸோ அந்த லெவல் டெடிகேட் பண்ணி இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தார். ஒர்க் பண்ணி முடிச்சு இப்போ அடுத்த படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி திடீர்னு சந்திச்சா மறுபடியும் ஒல்லி ஆகிட்டாரு. பிரதர் என்ன நடுவில் இருங்க பிரதர், நான் ஒரு கம்ப்ரஸர் வச்சுருக்கேன் அப்படின்ட்டாரு.
கம்ப்ரஸர் வச்சு யூஸ் பண்ணுறேன்ட்டார். ஸோ அந்த லெவல் டெடிக்கேட்டட். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதில் சொல்லும். இந்த படத்தில் வந்து யாரை லவ் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக கௌதம் கார்த்திகை லவ் பண்ணுவீங்க எல்லாரும் படம் பார்த்துட்டு. ஏன்னா நான் காளி என்னை பார்த்த மாதிரி நானும் திருட்டுத்தனமாக கொஞ்சம் பார்த்துட்டேன். இல்லை டைரக்டர் கொஞ்சம் காட்டிட்டார் திருட்டுத்தனமாக, எல்லாருக்கும் காட்ட முன்னாடி சவுண்ட் இல்லாமல் காட்டிட்டார். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். முக்கியமாக சொல்லணும், அப்புறம் இந்த படத்தில் எல்லாரும் சண்டை போடணும் மாஸ்டர், அது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்ட்டார் டைரக்டர். எடிட்டர் சண்டை போடணும், கேமராமேன் சண்டை போடணுன்ட்டார். வேறு வழி இல்லை. நானும் எல்லாரும் கூட இப்போ சொன்னார்ல கேமராமேன் ஜான்வு மாதிரி மியூசிக் கம்போசிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கண்ணை மூடிட்டு கம்போஸ் பண்ணி இதுதான் கம்போசிங்னு சொல்லிடுறது. பட் அவரும் இந்த ரோஷல் அந்த கார்பெண்டர் மாதிரி கேமராவை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு தலையெல்லாம் பிச்சுப்பார். அவர் சொன்ன மாதிரி தலையெல்லாம் ஒரு தேய் தேய்ச்சிட்டு இந்த பக்கமாக உருண்டு. பட் அவர் அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற ஃப்ரேம் தான் இப்போ நீங்கள் பார்த்தது. சூப்பராக இருந்துச்சு. அருள் சாருக்கும் அவங்களோட டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் முன்னாடி என்னோட அண்ணா ப்ரொடக்ஷன் டிசைனர் ராஜீவ் அண்ணா, ஒரு சின்னதாக ஒரு செட்டு போட்டு கொடுங்க மாஸ்டர், நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளில் ஒரு பெரிய செட்டை ரெடி பண்ணிட்டார். சின்னதான்னு சொன்னது அவ்வளோ பெரிய செட்டாக இருந்துச்சு. அதுக்குள்ளே எடுத்த சீக்வன்ஸ் தான் என்னோடய ஃபேவரட் சீக்வன்ஸ். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த அண்ணனுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாரும் சண்டை போடணும்னு சொன்னதில் எல்லாருமே ரிஹர்சல் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹோட்டல் புக் பண்ணி பெரிய லெவலில் மஞ்சு மேடம், அப்புறம் Athulya madam, Raiza madam, Anagha madam, இப்படி எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படம் ஃபுல்லாக ஃபைட்டாக இருக்கும். ஃபைட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆல் the best. டைரக்டர்ஸுக்காருக்கும் all the best. Thank you.